நீங்களே ஆடுறீங்களா? என்ன தடுமாற்றம்?
அந்த மீசக்காரன் இல்ல, நான் மீசை வச்சிருப்பானே, அவன் என் வாயை பிடிச்சி இந்த குடடை இன்னும் ஊற்றிட்டான்.
எந்த மீசக்காரன்?
அதுல வந்து ஆட்டம் தான். எல்லாத்தையும் எடுத்து வையே.
பேசக்கூடாது.
பேசப்பட. ஆமா, உங்களுக்கு வேற இடமே கிடையாதா? இங்கதான் படுக்க போறீங்களா?
யாரது?
அதான் கேக்குறேன். ஏங்க வீட்டுல கேக்குறாங்களே, சொல்ல வேணா. அப்படி பார்த்தா அடிக்க போறீங்களா?
என்னையா அக்கிரமம்?
அவர்கிட்ட அப்படி பேசாத, அவர் போனார்.
அதுக்காக பேசாம இருந்தா எப்படி?
அதானே, எனக்கு யாருமே கிடையாது நினைச்சியா? இது இருக்குதியா? அப்படி பார்த்தா ஐயோ, கொள்ள கூட்டம், கொள்ள கூட்டம்.
ஆமா, கொள்ள கூட்டமே தான்.
கழட்டி கொடுத்துரு, கழட்டி கொடுத்துரு,
கழட்டி கொடு, கழட்டி கொடுத்தா நகை நட்டா இருக்கு.
இருக்கிறத கழட்டி கொடு. சோமநாதா, சோமு, ஒழுங்கா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தியே, எப்ப இவங்களோட சேர்ந்த வியாபாரத்துல நஷ்டமா? தலைவர் ஒண்ணு கூப்பிடுறாரு.
ஒன்னதாண்டா.
என்னத்தான் கூப்பிடுறாரு? இதை வந்துடணுங்க, இதை வந்துடணுங்க.
நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
தெரியும், சொன்னா மறுபடியும்.
நீ நினைக்கிற மாதிரி நாங்க கொள்ள கூட்டம் இல்லடா.
அப்ப வாங்க உட்கார்ந்து பேசுவோம்.
உட்கார்ந்து பேச எங்களுக்கு நேரம் கிடையாது. எங்களை போலீஸ் துரத்திக்கிட்டு இருக்கு.
டிக்கி, பயப்பட வேணாம். நாங்க சொல்றபடி கேட்டா அவனுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது.
ஆரம்பமே சரி.
நாங்க இதுக்கு பின்புறம் இருக்கிற பாழடைஞ்ச மண்டபத்துல தங்க போறோம். ஏன் எதுக்குன்னு காரணம் கேட்க கூடாது. நாங்க இங்க தங்க போற விஷயம் உனக்கும் இவளுக்கும் தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
தெரிஞ்சா உங்க ரெண்டு பேருடைய உயிரும் அவ்வளவுதான்.
சொல்லுங்க.
ஏன் நான் சொன்னது புரியலையா?
சொன்னது புரியுது, ஆனா நீங்க ஆனா பொண்ணாங்கிறதான் புரியல. அது எப்படிங்க?
டேய், முதல்ல அந்த மண்டபத்துக்கு போற வழியை காட்டு. இல்ல
காட்டுறேன், காட்டுறேன், வாங்க. நான் சொன்ன காட்டாறு இதுதான். அதோ அதான் மண்டபம். எனக்கு வேலை இருக்கு, நீங்க புறப்படுங்க.
நீ எங்க கூட வா.
நான் எதுக்கு?
அப்புறம் சொல்றேன். வசந்தி, அந்த பரிசுல ஏறு.
நீங்களும் அவங்களோட புறப்படுங்க. உயிரோட திரும்பி வந்தா மறுபடியும் சந்திக்கிறேன்.
நான் மாத்திரம் சாகணும், நீ மாத்திரம் உயிரோட இருக்கணுமா? மோகின், மோகின், ஞாபகம் இருக்கா உனக்கு? வாழ்ந்தா உங்களோட தான் வாழ்வேன், செத்தா உங்களோட தான் சாவேன்னு சொன்னீங்க. இருந்து என்ன பண்ண போற? நீங்க வந்து சாவேன்.
இப்படி ஒரு சந்தர்ப்பம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் அன்னைக்கு அப்படி சொல்லிருக்கவே மாட்டேன்.
இந்த பெண்களே இப்படித்தான்.
என்ன மன்னிச்சிடுங்க அத்தான்.
கால்ல விழுந்துதான் மன்னிப்பு கேட்கணும், தோல்ல விழுந்து கேட்க கூடாதும்மா.
விதி நம்மள பிரிக்குது.
இரு, அந்த விதியை நானே கேட்கறேன். அல்ல விதி.
விதி ஐயா, வேற வழி இல்லாம நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறோம். எங்களை பிரிக்கிறதுல உங்களுக்கு என்ன லாபம்? இத பாருங்க, நல்ல பையனா எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு புண்ணியம் தேடி கூடாதா? யோசனை பண்ணி பாருங்க.
யோசனை பண்ணி தாண்டா செய்யறேன்.
நான் மரியாதையா பேசுறேன்.
மோகினி
மோகினி கூப்பிடுறாரு பாரு. அவளை கூப்பிட்டு என்ன பண்ண போறீங்க?
ஏறு இதுல ஏறு.
ஐயோ, நான்
அவர் யாருன்னா யாரு, இறங்குனா இறங்கு. ஐயா,
பட
அடுத்த கட்டம் என்னவோ?
எங்களுக்கு வழிகாட்டு.
இதுலயா உள்ள நீங்க நிறைய தண்ணி போட்டீங்களா? இது ரோடு இல்ல வழிகாட்டுறதுக்கு. தண்ணி கூச்சிடணும், அது எங்க எழுந்துட்டு போதோ அப்படியே போகணும்.
அப்ப நீ முதல்ல போ.
வாங்க வாங்க, இதுதாங்க அரண்மனையை சேர்ந்த நந்தவனம். இதுதான் அந்த காலத்துல ஆலமரமா இருந்துச்சு. ராஜாவும் ராணியும் ஆடி பாடி இங்கதான் மகிழ்வாங்க. இந்த அரண்மனை இருக்குது, இப்ப இருக்காரு பாருங்க குணசீல மகாராஜா, அவருடைய முப்பாட்டன் ஜெயசீல மகாராஜா கட்டி போட்டது. அந்த ஆள் பெரிய பம்பு தெரியுங்களா? சிவாஜி தெரியுமா? சிவாஜி தெரியாது? மராட்டி சிவாஜி, மலை எலின்னு சொல்லுவாங்களே, சும்மா பொழுது போக்குறதுக்காக இங்க வந்து தங்கினாரு. இந்த ஜெயசீல வாயை வச்சு சும்மா தானே இருக்கணும். சிவாஜி வாயை கொடுங்கனா விடுவானா? வீர இங்க வச்சா நொறுக்கணும் அரண்மனையை. அப்ப பட்டதுதான், அப்புறம் எந்திரிக்கவே இல்லையே. வாங்க, இன்னும் உள்ள என்னென்ன படிக்காங்கன்னு காட்டுறவாங்க. இதுதாங்க உல்லாச மண்டபம். இங்கதான் மகாராஜா ராணி உட்கார்ந்து சீட்டு விளையாடுவாங்க, ரங்கு ஜூது.
யோ, அந்த காலத்துல ஏரியா சீட்டு சதுரங்க ஆடி இருப்பாங்க.
சரியா சொல்லிட்டேன், அதுக்காக என்ன செத்த மகாராஜா வந்து தலையெடுப்பாரா? அங்க வாங்கய்யா, அது குதிரையா, நீயே போற. வாங்க வாங்க. மேல ஜெயஸ்ரீல ஒரு பூ தடிச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் மாடிக்கு போற படி. படி தெரியாதா உங்களுக்கு?
ஷூட் பண்ணுங்க.
சந்திரன், நான் ஒரு முக்கியமான செய்தியோட வந்திருக்கேன். திவானுடைய அநியாயமான ஆட்சியை கண்டு கொதிப்படைஞ்சு போயிருக்கிற மக்களை அடக்க வெளிநாட்டிலிருந்து ஒரு கப்பல் நிறைய வெடிகுண்டுகளையும் துப்பாக்கிகளையும் வரவழைச்சிருக்கான் திவான். ஆமா, அந்த கப்பல் இப்ப துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருக்கு. ராணுவத்தை அதுக்கு காவல் போட்டிருக்காங்க.
நம்முடைய மக்களின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த நாய்களைப் போல அவர்களை கொன்று குவிக்க வேற்று நாட்டு ஆயுதங்களா?
நாளைக்கு ராத்திரியே அந்த கப்பலை வெடி வச்சு தகர்க்கணும்.
அது நம்மால் முடியும்,
நிச்சயமாக முடியும்.
யாரும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு துணையா நான்.
நீங்க இந்த பக்கம் தேடுங்க, நான் அந்த பக்கம் தேடுறேன். கமான்.
மந்திரம் சொல்லணும்.
ஓம் சுக்லாம்பரம் சர்வ குரு சாந்தியே ட்விங்கிள் டிங்கிள் ஸ்டார் அபய விட்டர் வாட்டிவார். ஓம் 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 தெரியாத்திரமா மாட்டி விட்ட மாட்டி விட்ட மாட்டி விட்ட மாட்டி. ஓம் ஓம் தெரியாத்திரமா மாட்டி விட்டேன். நெய் விடுங்க, நெய் விடுங்க. வாங்க. ஓம். முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, நீங்க உத்தரவு கொடுக்கணும்.
நடக்கட்டும்.
நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. வாங்க வாங்க. சுவாமி நெய் இருக்கா?
அதை குடிக்கப்படாத,
இல்ல நெய் என்ன பண்றது?
அக்னியில விட்டுருங்க.
ஊத்தம். ஓ
புறப்படலாம்.
அக்கிரமக்காரன் அவங்க திவானு.
என்னது?
அட சந்தோஷத்திலையும் ஆச்சரியத்திலும் சொல்றது இல்ல, அந்த அக்கிரமக்காரன் அக்கிரமக்காரையா உங்க திவானு. இவ்வளவு பெரிய பங்களாவுல 500 பேர் கொடுத்துல இருக்கலாம் போல இருக்குது. ஏப்பா ஜவானு, உங்க திவானு தனியா இருக்காரு, பயமா இருக்காது?
இப்ப நீ சொன்னது அவர் காதுல விழுந்தது, உன்னை இந்த இடத்திலேயே சுட்டு விடுவார்.
ஒண்ணு பண்ண, நீ தலைமை தாங்க, நான் அவரை பாப்பான, அவர் என்னை சுடுவானே. என்ன மோகே
கொஞ்சம் பேசாம இருக்க மாட்டீங்களா?
பேசாம.
திவான் அவர்களே, நான் ஏற்கனவே தங்களிடம் சொல்லியிருந்தேனே நாட்டிய கோஷ்டி என்று. இவர்கள்தான் தங்களை தலைமை தாங்க சொல்ல நேரில் வந்திருக்கிறார்கள்.
இவளா ஆட போகிறாள்.
ஐயோ, இவ அண்ணா ஆட பாக்குறது, இவள் ஆட மாட்டாள். இவங்க அக்கா ஆடுவார்கள், பார்க்கலாம்.
நான் தான் தலைமை தாங்க வேண்டும் என்று ஏன் முடிவு செய்தீர்கள்?
நேரம் அப்படி, வேற வழி இல்லை. நீங்க தாங்கினா தான் எங்களுக்கு நல்லா இருக்கும். மேலும் விசாரித்து பார்த்ததில் நீங்கள் ஒரு கலப்பைத்தியம் என்பது எங்களுக்கு தெரிந்தது.
அது இல்லைங்க, இந்த நாட்டுக்கே நீங்க தான் அதிபதி. நீங்க வந்து வாழ்த்துனீங்கன்னா அது எங்களுக்கு பெருமை இல்லையா?
நாட்டியம் எத்தனை மணிக்கு ஆரம்பம்?
நீங்க வர வேண்டியதா, உடனே மணி அடிக்கும், அப்புறம் எல்லாம் முடிஞ்சு போயிடும். திவான் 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 திவான், பதில் சொல்லாமல் போகிறீர்களே.
கவலைப்படாதே, வந்துடுகிறேன்.
வருகிற 23ஆம் தேதி திவான் நாட்டியமான ஒத்துக்கொண்டு விட்டார். இல்லை, நாட்டியம் திவானுக்கு தலைமை தாங்க ஒத்துக்குச்சு. இல்லை, திவான் நாட்டியத்தை தாங்குறார்.
ஐயோ ஐயோ, திவான் தலைமை தாங்க ஒத்துக்கிட்டார்.
அப்படி சொல்லலாம்.
இதுதான் நாட்டிய மேடை. இது ஜனங்கள். டிக்கி தான் திவான்.
ஐயோ, நானா?
இந்த இடத்துல தான் திவான் உட்கார்ந்து நாட்டியத்தை ரசிக்க போறான். உட்காரடே. அடையாளமே தெரியாம அரபு நாட்டு உடையில நாம எல்லாரும் இருக்க போறோம்.
அரேபிய அழகியா வசந்தி மேடையில நாட்டியம் ஆடுவான்.
நானா?
ஆமா, நீதான். அது ஒரு அழிவு நாட்டியம். உன் பக்கத்துல நான் சவுக்கோடையும் கை துப்பாக்கியோடையும் நின்னுகிட்டு இருப்பேன். பதறாதீங்க. பலிச்சுதா?
இல்ல, வலிக்கவே இல்ல.
<laughs> என் திட்டத்தை எல்லாரும் கவனமா கேளுங்க. சோமு, மின்சார விளக்குகள் எரியறதுக்கும் அணையறதுக்கும் உன் பக்கத்திலேயே ஒரு சுவிட்ச் போர்டு இருக்கும். அதை ஜாக்கிரதையா பாத்துக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இந்த நாட்டியத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? வசந்தி பாடிக்கிட்டே ஆடுவான். இல்ல இல்ல, அவாட மாட்டா. என் வலது கையில இருக்கிற சாட்டையினால அடிச்சு அடிச்சு நான் அவளை ஆட வைப்பேன். என் இடது கையில இருக்கிற துப்பாக்கி திவானுடைய மார்பையே குறிவாக்கும்.
ஐயோ, நான் திவான் இல்ல, திவான் இல்ல, டிக்கி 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 டிக்கி.
நீ இப்படி இடையில சத்தம் போட்டுக்கிட்டே இருந்த திவானுக்கு ஏற்பட போகும் கதி உனக்கு இப்பவே ஏற்பட்டு. பேசாம உட்கார். சங்கர்
சங்கர் சங்கர் சங்கர் சங்கர்,
இந்த நாட்டிய குழுவுக்கு நீதான் தலைவன். திவான் பக்கத்திலேயே உட்கார்ந்து அவனை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். சங்கர், நான் வசந்தி அடிக்கிற ஒவ்வொரு அடியையும் நீ எண்ணிக்கிட்டே வரணும். நீ மட்டும் இல்ல, எல்லாரும் கவனமா எண்ணணும். எண்ணிக்கையில தவறே ஏற்படக்கூடாது. சோமு, நான் வசந்திய 15வது முறை சவுக்கால் அடிக்கும் போது அந்த மண்டபத்தில் இருக்கிற எல்லா விளக்குகளும் ஒரே சமயத்தில் அணையணும். அது உன்னுடைய பொறுப்பு. புரியுதா? எல்லாத்துக்கும் புரியுது இல்ல? 15வது சவுக்கடி. சோமு விளக்கு அணைச்ச உடனே கண்ணு வைக்கிற நேரத்துல நான் திவானை சுட்டுடுவேன். இருட்டு, குழப்பம், கூச்சல், இதுக்கு மத்தியில நாம தப்பிச்சாகணும்.
அது சரி, குறி தவறாம சுட்டாகணுமே.
நான் வச்ச குறி தப்பாதுங்கிறதை இப்பவே நிரூபிச்சு காட்டுறேன்.
இதுதான் திவானுடைய முடிவு. எழுந்தவர்.